France La Courneuve Chennai Silk வந்து உங்களுக்கு ஆச்சரியமான விலையில் காய்கறிகளை தருது. அதே மாதிரி வெங்காயம் வந்து 5, 6, 7ஆம் தேதிகளில் 9ஆம் மாதம் இந்த திகதிகளில் வந்து 2,99க்கு நீங்கள் ஒரு கிலோ வாங்கலாம். நார்மலாக வந்து 8.90க்கு விற்பனையாகின்ற வெங்காயம் இது வந்து ஊரல் வெங்காயம். இதை வந்து ஒரு கிலோவை 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 9ஆம் மாதம் வந்து மிக குறைந்த விலையில் தருது. 2,99க்கு ஒரு கிலோ வெங்காயத்தை தருது. நார்மலாக 8.90க்கு விற்பனை ஆகி கொண்டிருக்கிற வெங்காயத்தை வந்து இங்கே நீங்கள் 2,99க்கு வாங்கலாம். அதுபோல் எங்களுடைய தோட்டத்து காய்கறிகளையும் வந்து நீங்கள் மிக குறைந்த விலையில் பெறலாம். அதே நேரம் இந்த வெங்காயம், இது மாதிரியான வெங்காயம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் 5 கிலோ, 5 கிலோ வந்து 1 யூரோ 50 சென்டிம். அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் பம்பாய் வெங்காயம், பம்பாய் வெங்காயம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது 2 கிலோ, 2 கிலோ வந்து 2 யூரோக்கு நீங்கள் பம்பாய் வெங்காயம் வாங்கலாம். அதே மாதிரி தேங்காய் அதெல்லாம் மலிவாக பெறலாம். அரிசிகள், உடுப்புடவைகளையும் நீங்கள் இப்போ மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க, இந்த வெங்காயம் கையிருப்பு உள்ளவரை தான் இந்த விலைக்கு விற்பனையாகும். உடனடியாக வந்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளுவீங்க. நன்றி வாடிக்கையாளர்களே.